செங்குட்டுவன் சிறுவயதிலிருந்தே புத்திசாலி, வீரமும் நீதிமானாகவும் வளர்ந்தார். அவர் தந்தை மன்னனாக இருந்தபோதும் சிறுவயதில் செங்குட்டுவன் கிராம மக்களுடன் கலந்து வாழ்ந்தார். அவர்களின் பிரச்சனைகளை நேரில் பார்த்து தீர்க்க முயற்சித்தார். ஒரு நாள் பாண்டிய மன்னன் சபையிலிருந்து வந்த தூதர் சேர நாட்டின் எல்லையை மீறிப் போனதாக குற்றம் சாட்டினார். ஆனால் அந்த உண்மை இல்லை என்பதை நிரூபிக்க செங்குட்டுவன் நேரடியாக பாண்டியனிடம் சென்று தனது தர்க்கத்தால் உண்மையை நிரூபித்தார். அந்த தருணம் முதல் நீதியும் உண்மையும் செங்குட்டுவனின் அடையாளமாக மாறின. செங்குட்டுவன் தனது சகோதரியின் மரணத்திற்குப் பிறகு அவளின் வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் விதமாக பட்டினி தேவியின் கோயிலை கட்டத் திட்டமிட்டார். அவர் இலங்கைக்குச் சென்று அங்கேயும் அந்த தெய்வ வழிபாட்டை நிலைநாட்டினார். இதற்காகவே அவர் இலங்கையில் வெற்றி கொண்டு ஒரு பெரிய யாத்திரை மேற்கொண்டு தேவியின் சிலையை கல்லால் செதுக்கி கன்யாகுமரிக்கு கொண்டு வந்தார். அங்கு பட்டினி தேவிக்கு சிறப்பு கோயில் கட்டி பெண்களின் மதிப்பிற்காக ஒரு வரலாற்றுச் செயலாற்றினார். இளஞ்செங்குட்டுவன் அரசராக இருந்த காலம் நீதிக்கும் மக்கள் நலனுக்குமான நிரூபணமாக இருந்தது. அவர் சிறந்த வீரனும் நல்ல மனிதனுமாக வரலாற்றில் இடம்பெறும் மன்னராகியுள்ளார்.